Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களுக்கு எமது வணக்கம். பிரதமர் நரேந்திர மோடியின் இல்லத்தில் தேசிய ஜனநாயக கூட்டத் தலைவர்கள் ஒன்று கூடி ஆட்சி அமைப்பது குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளனர். இங்கு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்றோர் நாட்டு மக்கள் நலன் கருதி எந்த ஒரு பதவிக்கும் பணத்திற்கும் அடிமையாகாமல் மக்கள் நலன் ஒன்று மட்டுமே கருத்தில் கொண்டு பாஜக கூட்டணி ஆட்சிக்கு கையெழுத்திட்டுள்ளனர். அது மிகவும் வரவேற்க வேண்டிய ஒன்று. மேலும் makkal adhikaram பத்திரிகையின் சார்பிலும் இணையதளம் மற்றும் யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பில் அமரப்போகிறார். அவருக்கும் makkal adhikaram பத்திரிகையின் சார்பில் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எதிர்க்கட்சிகள் இந்த கூட்டணி ஆட்சி பேரம், குதிரை பேரம், பதவி பேரம் எல்லாம் பேசி நடத்தி பார்த்தார்கள். ஆனால் வாக்களித்த மக்களுக்கு நன்றியுடன் இருப்போம் என்று இருவரும் தெரிவித்து விட்டார்கள். அதனால் எதிர்க்கட்சிகளின் எதிர்பார்ப்பில் மண். மேலும் மோடியின் ஆட்சியில் மீண்டும் இந்தியா எழுச்சி பெறும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்னதான் எதிர்க்கட்சி ஊடகங்கள் பொய் பிரச்சாரங்களை மக்களிடம் முன்னெடுத்தாலும், எவ்வளவு உள்ளடி வேலைகள் செய்து மோடி வரக்கூடாது என்பதில் அந்நிய தலையீடு வரை இருந்தும் அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியாது. ஏனென்றால் இந்தியா ஒரு இறைசக்தி பூமி. இங்கே ஆண்டவன்தான் ஆட்சியை தீர்மானிப்பான் என்பதை அரசியல் கட்சிகளும் மக்களும் புரிந்து கொண்டால் சரி.